வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் புறநானூற்றினுடைய நூற்றி முப்பத்தி நான்காவது பாடலாக இருக்கிற பாடாந்திணை இயன்மொழி துறையில் அமைந்திருக்கிற பாடலை கவனிக்க இருக்கிறோம். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன், பிறரும் சான்றோர் சென்ற நெறியென ஆங்கு பட்டன்று அவன் கை வன்மையே என்பது ஆய் என்கிற கடையேழு வள்ளல்களில் ஒருவனை பற்றி உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் பாடியிருக்கிற பாடலாகும். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம். இந்த பிறவியிலே நான் செய்கிற நன்மைகள், கொடைத்தன்மைகள், ஈகை முதலியவற்றின் பலன்கள் அடுத்த பிறவியிலே எனக்கு கிடைக்கும் என்பதற்காகவோ அல்லது புதியதாக சங்க காலத்திலே வந்து சேர்ந்த சொர்க்க நரகம் கோட்பாடுகளுக்கு உட்பட்டோ ஆய் என்பவன் கொடைத்தன்மையை மேற்கொள்ளவில்லை. அறவிலை வணிகன் ஆய் அல்லன். எவ்வளவு கடுமையான சொற்கள் பாருங்கள். அறத்தை விலை பேசுகிற வணிகன் கிடையாது ஆய். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன். பிறரும் ஏன் அவன் கொடைத்தன்மையை பின்பற்றி கொண்டிருக்கிறான் என்றால் அவனது முன்னோர்களும் அவனை சுற்றி இருப்பவர்களும் அந்த நெறியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். கொடைத்தன்மை, ஈதல், இசைபட வாழ்தல் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஆய் அண்டிரனும் அவ்வாறு கொடைத்தன்மையோடு இருக்கிறான். பிறரும் சான்றோர் சென்ற நெறியென ஆங்கு பட்டன்று அவன் கைவன்மை. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்கிற இந்த நான்கு வரி பாடலிலே இரண்டாவது வரி தமிழர்தம் மெய்யியல் கோட்பாட்டின் மிக உயர்ந்த உச்சத்தை தொட்டிருக்கிற வரி என்று சொல்லலாம். நான் செய்கிற நன்மை தீமைகள் அடுத்த பிறவியிலோ சொர்க்க நரகத்திற்கோ எனக்கு பயன்படும் என்று நினைத்து அறத்தை விலை பேசுகிற வணிகன் ஆய் அல்லன் என்கிற இந்த பாடலின் செய்தியை நாம் நெஞ்சில் நிறுத்துவோம். தமிழர்தம் உயர்ந்த சிந்தனைகளை தாங்கி வாழ்க்கையை நல்ல வழியில் நடத்துவோம்.